வாழைக்காய் பொரியல் வந்து இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இன்றைக்கி நான் ரெண்டு வாழைக்காய் எடுத்திருக்கேன். அதை தோலெல்லாம் எடுத்துட்டு நீள நீளமாக எல்லாம் ஒரே சைஸாக இருக்கிற மாதிரி வெட்டி அதை தண்ணியில் போட்டு வச்சிடலாம். இல்லைன்னா வாழைக்காய் கலர் மாறிடும். அப்படியே தண்ணியில் இருக்கட்டு. தேங்காவை வந்து இந்த மாதிரி மெல்லிஸாக நீள நீளமாக வெட்டி வச்சுக்கோங்க. தேங்காய் வந்து உங்களுக்கு எவ்வளோ பிடிக்குமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இது வந்து பொரியலில் வந்து அந்த தேங்காய் வறுத்து சேர்க்கும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு பாத்திரத்தில் வந்து தண்ணியை வந்து சூடு பண்ண போட்டுருங்க. தண்ணி சூடான பிறகு நம்ம வெட்டி வச்சுருந்தோம் பார்த்திங்களா வாழைக்காய், அந்த வாழைக்காவை மட்டும் எடுத்து இந்த தண்ணியில் சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. மஞ்சள் பொடி கொஞ்சமாக சேர்த்துட்டு இந்த வாழைக்காவை வந்து பாதி வேகிற வரைக்கும் வேக வச்சுக்கோங்க. நல்லா வெந்துடக்கூடாது, பாதி தான் வேகணும். பாதி வெந்த பிறகு தண்ணியிலேருந்து வடிகட்டி வாழைக்காவை மட்டும் நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். பேனில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருங்க. எண்ணெய் சூடான பிறகு அரை டீஸ்பூன் கடுகு போட்டு பொரிய விட்டுடலாம். கடுகு பொரிஞ்சு வந்த பிறகு நம்ம தேங்காய் மெல்லிசாக வெட்டி வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் அந்த தேங்காவை வந்து நல்லா வதக்கிடணும். அப்போ தான் அது நல்லா வாசனையாகவும் இருக்கும், சாப்பிடும்போது நல்லாவும் இருக்கும். லைட்டாக கலர் மாறுற வரைக்கும் வதக்குனா போதும். இப்போ கலர் மாறி வர ஆரம்பிச்சிட்டுது. இந்த டைமில் வந்து நாலு பல்லு பூண்டு அதை மெல்லிசாக வெட்டி சேர்த்துருங்க. அதையும் போட்டு ஒரு கிண்டி கிண்டிட்டு சின்ன வெங்காயம் ஒரு இருபது சின்ன வெங்காயத்தை வந்து நீளமாக வெட்டி சேர்த்துருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். வெங்காயத்து கூட வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம வாழைக்காயில் வந்து உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கோம், அதனால் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. பத்தலைன்னா அப்புறமா சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் பாதி வதங்கி வரும்போது ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துடலாம். பச்சை மிளகா ஒரு பச்சை மிளகா வந்து நீளமாக வெட்டி சேர்த்துருங்க. பச்சை மிளகாவையும் சேர்த்துட்டு வெங்காயத்தை வந்து ஒரு முக்கால் வாசி நல்லா வதங்கி வர வரைக்கும் வதக்கிட்டு இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் வந்து பெருஞ்சீரக பொடி சேர்த்துருங்க. மிளகாத்தூள் வந்து நான் ஒரு முக்கால் டீஸ்பூன் வந்து காஷ்மீரி மிளகாத்தூள் தான் சேர்த்துருக்கேன். அது காரம் இருக்காது. காரமான மிளகாத்தூள்னால் நீங்கள் அளவை குறைச்சிருங்க. மிளகாத்தூளையும் சேர்த்து ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுடலாம். அந்த பொடி வாசனையெல்லாம் போகணும். போன பிறகு வாழைக்காய் நம்ம வேக வச்சு வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அதை சேர்த்துடலாம். வாழைக்காவை சேர்த்துட்டு அந்த மசாலாவில் நல்லா கிண்டி விட்டுருங்க. கிண்டி விட்டுட்டு லைட்டாக தண்ணி தெளிச்சிடலாம். நிறைய தண்ணி ஊற்றிடாதீங்க, லைட்டாக தெளித்தா போதும். தெளிச்சிட்டு ம நல்லா கிண்டி விட்டுட்டு மூடி போட்டு லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சிடலாம். ஏன்னா ஏற்கனவே வாழைக்காய் பாதி தான் வெந்திருந்தது, இன்னும் கொஞ்சம் வேகணும். இப்போ வந்து அஞ்சு நிமிஷம் ஆன பிறகு திறந்து வச்சு ஒரு அஞ்சுலேருந்து ஒரு பத்து நிமிஷம் இடையில இடையில கிண்டி விடுங்க. அப்போ தான் நல்லா ரோஸ்ட் ஆகி வரும் வாழைக்காய். இப்போ வாழைக்காய் ரோஸ்ட் ஆகி வந்துட்டுது. இந்த டைமில் வந்து கொத்தமல்லி இலை தூவிட்டு நல்லா கிண்டிட்டு இறக்கிருங்க. பொரியல் ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள்.